வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். நாசிரோக நாசத்தைலம். இந்த தலையில நீரேற்றம், நீர் கோர்வை, மூக்கடைப்பு, நாள்பட்ட தலைவலி, ஒற்றை தலைவலி, தலையிலிருந்து நீர் கோத்துக்கிட்டு மூக்கால ஒழுவிட்டே இருக்கிறது, இப்படி மூக்கு தலை சார்ந்த நோய்களை நாசம் செய்யக்கூடிய நாசிரோக நாச தைலத்தை தயார் பண்றோம். சித்தர் முறைப்படி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அது முறைப்படி முழுக்க இயற்கை முறையில தயார் பண்றோம். இதில் மூலிகை சாறு ஊற்றப்படுகிறது. கரிசலாங்கண்ணி, நொச்சி, நெல்லிக்காய் இதெல்லாம் இடித்து சாறை ஊத்துறோம். சிற்றாமணக்கு, அதிமதுரம், குடசப்பாலை, கிரந்தி தகரம், வெங்காரம், சுக்கு, மிளகு, வாய்விளங்கம், தாமரை கிழங்கு மற்றும் முக்கிய மூலிகைகள் அடங்கிய பொருள்கள் எல்லாம் கலந்து பொடியாக இடித்து அந்த சரக்குகளையும் இதுல கலக்கிறோம். நல்லெண்ணெயில விறகு அடுப்பை கொண்டே 100% இயற்கை முறையில தயார் பண்ணக்கூடிய இந்த தைலத்தை தலைக்கு தேய்த்து வாரம் ஒரு முறை அல்லது வாரம் இருமுறை குளிக்கும் பொழுது மேற்கண்ட மூக்கு சார்ந்த தலை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எண்ணெய் நன்கு ஒரு கொதி வந்த பிறகு ஆட்டுப்பாலை மெல்ல அதுல சேர்த்துடுறோம்.
அவ்வளோதான்.